விதவிதமான SPACE SAVING ஃபர்னிச்சர்ஸ்லாம் கேரளா டீக் வுட்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்படி புஷ் பண்ணி இழுத்துக்கலாம்.
ஓகே
நெக்ஸ்ட் இங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளாஸ் வந்துடும்.
ப்ரோ.
இங்கே ஒரு ஸ்டூல் வரும்.
ஓ, இது ஸ்டூலா?
ஜஸ்ட் நீங்கள் இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். உட்டன் பீசஸை வந்து நம்ம உள்ளே வந்து அப்படியே ஜஸ்ட் ஸ்பேஸ் பண்ணியிருக்கோம். தேக்கில் வந்து கார்விங் மாடல் கொடுத்துருக்கோம். இது வந்து இம்போர்ட்டட் இந்தோனேஷியன் தேக்கு. இது குஷன் பேக் இருக்கிற காட்டெல்லாம் விரும்பி கேட்குறாங்க.
பேஸ்கெட் மாதிரி இருக்கு.
இம்போர்ட்டட் டீக்கில் தான் இது நம்ம பண்ணியிருக்கோம். த்ரீ சீட்டு ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் பண்ணியிருக்கோம். கேரளா ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். ஒரு ஹை ப்ரீமியம் லுக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்பைன் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பைனுக்கு அது ஒரு கம்ஃபர்ட் வந்து இந்த இடத்துல வரும்.
கம்ஃபர்ட் இருக்கு. ஓ, உட்டன்ல ரோலிங் சேரா
உட்டனில் ரோலிங் சேர் ஒவ்வொன்றும் யூனிக்காக கொடுத்துட்ருக்கோம். தேக்கில் மார்பிள் டாப் கொடுத்துருக்கோம். இது நார்மல் டீப் அது மாதிரி இருக்கும்.
பார்க்க. ஓ, என்னங்க ஏதோ மேஜிக் பண்றீங்க.
நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலு பேர் உட்காரலாம். இந்த சின்ன ஸ்டூல்லையும் நம்ம வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓ,
ஹை லக்ஸரி செட்டில் தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ. ஒரு போட் மாடல் சொல்லுவாங்க இது. இது வந்து ஆஃபர் பீஸ் எயிட் தௌசண்ட் நம்ம கொடுத்துருக்கோம்.
Hello all, welcome to Travelling Beast. So வீடியோட தொடர்ந்து இருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க INWUD FURNITURE அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கோம். ஸோ இந்த நியூ இயர் ப்ளஸ் பொங்கலுக்கு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் அது மட்டும் ஆஃபர் கிடையாதுங்க. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு தெரிஞ்சு திருச்சியிலே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஷோரூம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் தான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஃபர்னிச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விதவிதமாக யூனிக்காக கேரளாவில் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேரளாலே தயாரித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட பிரான்ச் கோயம்புத்தூர்ல இருக்குது. கோயம்புத்தூர்ல இந்த ஆஃபர்ஸ்ல அப்ளை ஆகும், கரெக்ட்டுங்களா சார்? இப்போ என்ன ஆஃபர் சார் மெயினாக கொடுக்க போறீங்க?
கோயம்புத்தூர்ல இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நம்ம வந்து தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ங்களா? இப்போ எம்ஆர்பி எம்ஆர்பியாவே
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் எம்ஆர்பிலேருந்து தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ஃபார் எக்ஸாம்பிள் இதோட எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டென் தௌசண்ட் வருதுன்னா இதுலேருந்து தேர்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இதுக்கு என்ன ப்ரைஸோ அதுக்கு அப்ளை ஆயிரும்.
கண்டிப்பாக. ஆமாம் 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 கண்டிப்பாக சார்.
சூப்பருங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய காம்போ ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண மாட்டேன் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம INWUD FURNITURE நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஆஃபீஸில் கொடுத்துருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட் நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, த்ரீ சீட்டர் சோஃபாலேருந்து உங்களுக்கு high level luxury sofa, premium sofas வரையும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்கோங்க. இது வந்து நம்ம பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர் இதோட ஆஃபர் ப்ரைஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இது வந்து டுவெல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வர ஒரு த்ரீ சீட்டர் சோஃபா நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் எயிட் தௌசண்ட் நம்ம கொடுத்துருக்கோம்.
எயிட் தௌசண்ட்க்குங்களா
ஸோ இதில் எயிட் தௌசண்ட் இதில் கலர்ஸ் வேணும்னாலும் கலர்ஸ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
ப்ரோ? பேசிக்காக இப்போ த்ரீ சீட்டர் சோஃபானா எல்லா பக்கமே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் கிடைக்குது. பட் உங்ககிட்ட எயிட் தௌசண்ட் சொல்கிறது அது எப்படி ப்ரோ இருக்குது ஆக்சுவலாக?
இதில் மேக்ஸ் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கும்போது, இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் வந்து ப்ரீமியம் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் six thousand, five thousand, three thousand எல்லா இடத்துக்குமே எடுத்துடலாம்.
இல்லை பா உண்மையாகவே அது வந்து பார்க்கும்போதே தெரியுது.
என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஜூட் ஃபேப்ரிக் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே
ஜூட் ஃபேப்ரிக் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்.
ஓகே
அது மெட்டீரியல்ஸ் வந்து அந்த மாதிரி மெட்டீரியல் நம்மள்ட்ட இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ப்ரீமியமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது
ஏன்னா கண்டிப்பாக இதெல்லாம் தனியாக எடுத்தால் வேறு ரேட் வந்துடும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம அமௌண்ட் கொடுத்து நம்ம ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கணும், யூஸ் பண்ணுற நமக்கும் மனசு திருப்தியாக இருக்கணும், உட்கார நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும். ஸோ நம்ம அதுக்காக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப பட்ஜெட் குவாலிட்டி கம்மியாக கொடுத்தாலுமே யூஸ் பண்ணுற நமக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். நம்ம INWUD FURNITUREல பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பேர் சொல்லணும், அதுக்காக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Super bro. அடுத்து இதெல்லாம் என்ன ப்ரோ கலெக்ஷன்ஸ் பயங்கரமாக இருக்குது.
இது சோஃபா தான். இது வந்து நம்ம ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம் ப்ரோ.
பா
இதில் வந்து கலர் வந்து இதை கஸ்டமைஸ் பண்ணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படிங்கும்போது நம்ம யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக்ஸும் அந்த அளவுக்கு உங்களுக்கு கலர்ஸ் நல்லாயிருக்கும்.
ஓகே, சூப்பர் ப்ரோ. உண்மையாக பார்க்கும்போதே தெரியுது பயங்கரமான லக்ஸரியாக இருக்குது. போட்டால் எங்கே போட்டாங்க உள்ள என்ன சுவிட்ச் பாக்ஸில் கொடுத்துருக்கீங்க.
இப்போ இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். யூஸ் பண்ண மொபைல் சார்ஜ் போடுறதுக்காக நம்ம போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணலாம் யூஸ் பண்ணலாம்.
சூப்பர் ப்ரோ, சூப்பர் ப்ரோ.
இதில் என்னன்னா இங்கே வந்து நம்ம ஒரு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓ, உள்ள ஸ்டோரேஜ் இருக்குது.
உள்ள ஸ்டோரேஜ் வந்துடும், இங்கே கப் ஹோல்டர் ரெண்டு வந்துடும்.
கப் ஹோல்டர் ரெண்டு வந்துடும்.
இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா இங்கே ஒரு டூ சீட்டர் வந்துடும், இங்கே ஒரு சிங்கிள் வந்துடும், இங்கே ஒரு டூ சீட் வந்துடும். ஸோ இந்த சிங்கிள் சீட்டை நீங்கள் அந்த பக்கம் திருப்பி போனாலும் திருப்பி போட்டுக்கலாம்.
ஓ, கஸ்டமைசேஷன் ஏற்ற மாதிரி இப்படி மாத்திரம்னா அப்படி போட்டுக்கலாம்.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றி போட்டுக்கலாம்.
ஒவ்வொருத்தரோட வீடு சைஸ் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ரூம் சைஸ் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷன் போட்டுக்கலாம்.
கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி மாற்றி போட்டுக்கலாம் ப்ரோ.
Super bro, super bro, பண்ணிக்கலாம்.
சில கலர் கஸ்டமைஸ் வேணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
கரெக்ட். இந்த சோஃபா பாருங்க. இது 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 என்ன கிளாத் மெட்டீரியல் சொல்லுவீங்க?
இது
ஒரு மாதிரி suede fabric.
ஷேடு ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க bro.
ஓஹோ,
ஷேடு ஃபேப்ரிக் சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரும்.
த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் வரும். அதே மாதிரி
ஜிஎஸ்எம் வரும். உங்களுக்கு ஸ்க்ராட்ச் பண்ணாலும் கிளியாது.
கிளியாது. ஓ
நம்ம நார்மலாக பிளேடு போட்டால் மட்டும்தான் கிளியும் தவிர நீங்கள் நார்மல் இந்த கீ எல்லாருக்கும் வச்சுக்க பார்த்தீங்களா, குழந்தைங்களாம் கீ வச்சு ஸ்க்ராட்ச் பண்ணுவாங்க.
ஆமாம், ஓகே, கிளியாது.
ஸோ என்னதான் பண்ணாலும் கிளியாது.
கரெக்டுங்களா? ஸோ நிறையா இது இருக்குது. அது மாதிரி நம்மகிட்ட SPACE SAVING FURNITURES இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது இதுதான் நினைக்கிறேன். என்ன ப்ரோ ஆக்சுவலாக இது?
இது வந்து ஸ்பேஸ் Saving furnitures.
Okay,
so இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா
இது வந்து ஃபஸ்ட்டு என்னவா இருக்குது? இது ஒரு டீ ஒரு ஏதோ ஒரு டீ பை மாதிரி இருக்குது பார்க்க.
இது நார்மல் டீப் அது மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னா இது நம்ம ஜஸ்ட் இங்கே இழுத்துக்கலாம்.
ஓ, என்னங்க ஏதோ மேஜிக் பண்ணுறீங்க.
இப்படி இழுத்துட்டோம் அப்படிங்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு டேபிள் மாதிரி ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ஸோ இங்கே ரெண்டு பேர் உட்காரலாம், இங்கே ஒருத்தர் உட்காந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஓகே. ஓ, இங்கே இருக்கிறதுலாம் ஸ்டூல்ஸு.
ஸோ இதே நாலு பேர் உட்காரத்துக்கு ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணால் போதும்.
ஓஹோ, ஓ
நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நாலு பேர் உட்காரலாம் ப்ரோ. இதில் இன்னொரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சின்ன சின்ன ஸ்டூல்ஸ் வந்துடும்.
சூப்பருங்க. ஓ
இந்த சின்ன ஸ்டூல்லையும் நம்ம வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம்.
ஓ, ஸ்டூல்குள்ளேயே ஸ்டோரேஜ் இருக்குது. இது மாதிரி நாலு ஸ்டூல்ஸ் வந்துடும்.
ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டீப்பாயாக வேணால் டீப்பாய் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்கு. ஓகே,
இல்லை கார்டனில் போட்டு யூஸ் பண்ணுறதா கார்டனில் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
டைனிங் டேபிள் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாம்.
அதே மாதிரி இதுவும் SPACE SAVING தான் நினைக்கிறேன். என்ன பண்ணுது ஆக்சுவலாக?
அது ஆக்சுவலாக ஸ்பேஸ் சேவிங்கில் இது வந்து ஜஸ்ட் கெஸ்ஸிங் பண்ணுங்க என்னவா இருக்கும் அப்படின்ட்டு.
இது என்ன ப்ரோ, இது ஏதோ ஒரு சின்ன ஒரு ரேக் மாதிரி இருக்குது, ஒரு ஷூ ரேக் மாதிரி இருக்குது பார்க்க.
அது இது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இது ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஜஸ்ட் நீங்கள் இப்படி புஷ் பண்ணி இழுத்துக்கலாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிளா? என்ன சொல்கிறீங்க? ஓகே
நெக்ஸ்ட் இங்கே ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளாஸ் வந்துடும்.
ப்ரோ, என்ன ப்ரோ இங்கே அப்படியே தெரியுது. சூப்பர். அது போக ஸ்டோரேஜ் இருக்கா?
இதில் இதில் ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓஹோ, சூப்பருங்க.
ஸோ இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வரும் உங்களுக்கு.
ஓஹோ
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு ஸ்டூல் வரும்.
ஓ, இது ஸ்டூலா?
ஜஸ்ட் நீங்கள் இப்படி நகர்த்திட்டு இப்படி இங்கே உட்காந்துக்கலாங்க.
உட்காந்து நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
என்னென்னா இதில் இங்கேயும் ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு.
எத்தனை ஸ்டோரேஜுங்க!
SPACE SAVING அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வேறு மாடலே இருக்கே.
இதில் வேறு கலர் கஸ்டமைசேஷன் அது மாதிரி கேட்டாலும் பண்ணி தரலாம். கரெக்டுங்களா? வேறு மாடலே இருக்குது.
நம்ம ஸ்கோரிங்கில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நம்ம இதில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது நம்ம காட்டிடுறோம்.
எல்லாமே சூப்பராக. அதே மாதிரி உட்டன்லேயும் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா?
உட்டனில் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ரோலிங் சேர்.
ஓ, உட்டனில் ரோலிங் சேரா?
உட்டனில் ரோலிங் சேர்
ஏங்க இது மாதிரிலாம் பார்த்ததே இல்லைங்க.
நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும் உட்காரும்போதே. உங்களுக்கு இந்த ஒரு ஹேண்ட் ரெஸ்ட் கம்ஃபர்ட் வரும் இதில். ஸோ பின்னாடி உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்ட் வரும்.
நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும்,
ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இது ஒரு மிலிட்ரியில் போட்டிருக்கிற மாதிரி இருக்குது.
இது வந்து இதெல்லாம் இன்னும் கார்டனில் யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும், யூஸ் பண்ணலாம்.
கார்டனுக்கு யூஸ் பண்ணலாம். அடுத்து பிரதர்
இந்த செட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹை லக்ஸரி செட்டில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து சேம் கலரில் நம்ம டீ பாய் கொடுத்துருவோம், ரெண்டு மோடா கொடுத்துருவோம், மோடாவும் கொடுத்துடலாம்.
டீப்பாய் கொடுத்துருக்கீங்க, மோடாவும் கொடுத்துருக்கீங்க.
ஸோ இதுலேயே கலர் கஸ்டமைஸ் வேணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? Super bro, super. அடுத்து பிரதர்
ஸோ இது வந்து ஒரு போட் மாடல் சொல்லுவாங்க இது.
போட் மாடலா?
ஆமாம், பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு போட் மாடல் மாதிரியே வரும்.
ஆமாங்க, ஏதோ கப்பல் மாதிரி தான் இருக்குங்க. Super super. இதில் ஏதாவது ஸ்பெஷல் வச்சுருக்கீங்களா இந்த போட் மாடலுக்குள்ளே?
இதுலேயே இதில் வந்து சேம் இதே மாதிரி இங்கே ஒரு கன்சோல் வந்துடும்.
ஓகே,
கன்சோலில் உங்களுக்கு ஸ்டோரேஜ், ரெண்டு கப் ஹோல்டரு, உங்களுக்கு சார்ஜிங் போர்ட் இங்கே வந்துடும்.
சார்ஜிங் போட்டு வந்துடும்.
சார்ஜிங் போர்ட் வந்துடும்.
கரெக்டுங்களா?
ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு சோஃபாஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற எல்லா சீட்டர்ஸ் பார்த்தீங்க அப்படிங்கும்போது கீழே வந்து பெல்ட் கொடுப்போம்.
பாக்கெட் யூஸ் பண்ணி.
ஃபர்ஸ்ட் ஒரு layer belt, second layer foam, third layer pocketed spring, அப்போ ஒரு லேயர் வந்து சிங்கிள் ஃபோம் கொடுப்போம்.
okay, சிங்கிள் ஃபார்ம் கொடுக்கும்.
அதுக்கு மேலே நம்ம ஃபேப்ரிக் போட்டு நம்ம கவர் பண்ணும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்ட்னஸோ குஷன் வந்து நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் பக்கம் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
நல்லா இருக்கும்.
நம்ம ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நாம காட்டியிருக்கிறது வந்து ஒரு ரெண்டு மூணு மாடல்ஸ் மட்டும் தான் காட்டியிருக்கோம். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சோஃபாஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுலேயே கலர் கஸ்டமைஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். மாடல்லையும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கோட இருக்கும். ஸோ உங்கள் வீட்டுக்கு போடும்போது அந்த அளவுக்கு ஒரு லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் எப்படி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது நம்ம கலர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க வீட்டில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஆப்போசிட்டாக கூட நம்ம கலர்ஸ் யூஸ் பண்ணி ஃபேப்ரிக் என்னங்கிறத பார்த்து நம்ம கொடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து சோஃபா, இது வந்து நம்ம பெட்டாவும் கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சோஃபா கம் பெட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் இது புல் பண்ணும்போது இந்த இடம் இப்படி ஓப்பன் ஆகிடும்.
ஓகே,
இது வெளியே எடுத்து இப்படி புஷ் பண்ணோம்னா நம்ம ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு பெட்டு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான்
ஆமாங்க, இங்கே ரெண்டு பேர் அங்கே ரெண்டு பேர் படுத்துக்கலாம் மாட்டிருக்கு. நல்லா லென்த்தாகவும் இருக்குது.
தாராளமே படுக்கலாம் ப்ரோ. ஸோ நம்ம ஒரு வீட்டிலே போட்டுட்டு நம்ம தேட்டர்லலாம் செட் பண்ணியிருப்போம், வீட்டிலேயே தேட்டர் செட் பண்ணியிருப்போம். ஸோ அங்கெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இங்கே ஒரு ஸ்டோரேஜும் கொடுத்துருக்கோம்.
ஓ, இங்கே வேறு அடியில் ஒரு ஸ்டோரேஜ் இருக்காங்க.
ஸோ இங்கே ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் த்ரீ சீட்டர் மட்டும் வேணும் அப்படின்னா த்ரீ சீட்டர் அவைலபிள் இருக்குது, அதுவும் கொடுத்துக்கலாம். ஸோ இதில் கலர் கஸ்டமைஸ் வேணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்குறோம்னா சோஃபாவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உட்டன் சோஃபா பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாடல் எப்படின்னு பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஃபுல்லாக உட்லேயே தான் நம்ம கொடுத்துருப்போம். உங்களுக்கு வந்து இதில் குஷன்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. உட்காரும்போது அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இருக்கும். இதாச்சும் இந்த இடம் பார்த்தீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்பைன் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்பைனுக்கு ஏற்ற ஒரு கம்ஃபர்ட் வந்து இந்த இடத்துல வரும்.
கம்ஃபர்ட் இருக்குது. கரெக்டுங்களா? இன்னொன்று பார்க்கவே பயங்கர லக்ஸரியாக இருக்குது. இது குஷன்லாம் எதுவும் தேவையில்லை. கரெக்டுங்களா?
குஷனே நம்ம யூஸ் பண்ண வேணாம், ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான் அதில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது.
ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். சூப்பருங்க,
குஷன்ஸில் வந்து ஜூஸி ஆகும் அப்படின்ற மாதிரி கஸ்டமர்ஸ் நினைப்பாங்க. ஸோ இது எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இது அந்த அளவுக்கு டஸ்ட்டு ஏறவே ஏறாது.
ஏறாது. கரெக்டுங்க.
ஸோ ஜீரோ மெயின்டெனன்ஸில் யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஹை ப்ரீமியம் லுக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஏங்க எல்லாமே ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே பாருங்க,
ஸோ இதே மாடலில் உங்களுக்கு உட்டன் வேணும்னாலும் உட்டன் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
உடனில் பண்ணி கொடுத்துடலாம். கார்னர்ஸும் இருக்குது. கரெக்டுங்களா?
கார்னர்ஸும் இருக்குது. கார்னரில் இதே மாடலில் வந்து உங்களுக்கு கார்னர்ஸில் ஃபுல்லாக உட்டன் வேணும் அப்படின்னா உட்டன் பண்ணி கொடுக்கலாம்,
ஓ, இதில் ஃபுல் குஷன் எல்லாம் ஃபுல் வுட் வேணுனாலும் பண்ணி கொடுக்கலாம் கரெக்டுங்களா?
பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஏங்க இது என்னங்க, ஏதோ கார்னரில் ரொம்ப மினியேச்சர் மாதிரி இருக்குது,
<laughs> இது
ஒரு மாதிரி பார்க்க ரொம்ப க்யூட்டாக கு குட்டி அழகாக இருக்குது.
இது ஒவ்வொரு வித்தவங்க வந்து சின்னதாக விரும்புவாங்க. ஸோ கேரளா ஸ்டைலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும்.
ஓகே. ஓ ஓ ஓ இந்த மாதிரி தான் இருக்கும்
அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கணும், சேம் டைம் வந்து கொஞ்சம் லுக் வைஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க.
ஸோ இதில் கலர் கஸ்டமைஸும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இங்கே பாருங்கள், இந்த மாடல் சோஃபா பாருங்கள். அது மாதிரி ஏங்க இது என்னதுங்க ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ஏதோ உட்டெல்லாம் உள்ளே ஏதோ பதிச்சு வச்ச மாதிரி இருக்குது.
இது சின்ன சின்ன உட்டன் பீசஸ் வரும் பார்த்தீங்களா, அந்த உட்டன் பீசஸை வந்து நம்ம உள்ளே வந்து அப்படியே ஜஸ்ட் ஸ்பேஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ
என்னங்க சொல்கிறது, உண்மையாகவே ஆமாங்க உட்டன் பீஸ் தாங்க.
உட்டன் பீசஸ் தான் அது
ஓ ஓ பயங்கரமாக இருக்குது பிரதர் பார்க்கும்போது. ஓ சோஃபா ஃபுல்லாமே இந்த பக்கமும் இருக்குது.
ஃபுல்லாகவே வந்துடும் ப்ரோ.
சூப்பருங்க. இங்கே பாருங்கள் பயங்கரமாக இருக்கு. இது என்னங்க ஏதோ ஒரு பழைய காலத்து மாடல் மாதிரி இருக்குது, இது ஒரு ரெட்ரோ லுக்கில் இருக்குது.
ஆமாம், இது வந்து இப்போது அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் விரும்புகிறாங்க. ஸோ அந்த மாதிரி வேணால் அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். ஒவ்வொரு மாடலை பாருங்க,
ஸோ உட்டனில் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் சீட்டும் நம்ம அவைலபிள் இருக்குது, அதுவும் கொடுத்துட்ருக்கோம்.
அதுவும் பண்ணி கொடுக்குறீங்க.
இது என்னென்னா நம்ம உட்டனில் வந்து த்ரீ சீட்டர் மட்டும் கேட்போம்.
ம்
அங்கே த்ரீ சீட்டர் மட்டும் அப்படின்னா த்ரீ சீட்டர் மட்டும் கொடுத்துக்கலாம். சிங்கிள் வேணால் சிங்கிளும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கொடுத்துக்கலாம், சிங்கிள் மட்டும் கொடுத்துக்கலாம்.
ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓஹோ, இதில் என்ன ஆஃபர்ஸ் ப்ரோ வருது?
ஆமாம், இது வந்து ஒரு இம்போர்ட்டடு இம்போர்ட்டட் டீக்கில் தான் இது நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே
த்ரீ சீட்டு ப்ளஸ் ரெண்டு சிங்கிள் பண்ணியிருக்கோம். இது ஒரு காஸ்ட் வைஸ் வந்து இது ஃபிஃப்டி ஒன் வருது.
ஓகே. ஓ வெளியே எடுத்தா
ஐம்பத்தோராயிரம் ரூபா ஓடுது. உங்களுக்கு ஆஃபருக்காக தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு அப்படியே செட்டா கரெக்டுங்களா?
இந்த செட் அப்படியே வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. என்ன ஸ்பெஷல்னா இந்தோனேஷியன் தேக்கு, இந்தோனேஷியன் தேக்கு இது.
இது இந்தோனேஷியன் தேக்கா அது? இந்த மாடல் இந்தோனேஷியன் தேக்கு. ஓ ஓ சூப்பருங்க. அதே மாதிரி இந்த மாடல் ஒவ்வொரு மாடலுமே ஏங்க இதெல்லாம் என்னங்க ஏதோ பேஸ்கெட் மாதிரி இருக்கு.
இது நம்ம லுக் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல.
ஓ
ஸோ அந்த மாதிரி கார்டன்லாம் போடும்போது லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஆஃபர்ஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
உண்மையாகவே பயங்கர கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ப்ரோ,
இதே மாதிரி இங்கே இதெல்லாம் என்ன ப்ரோ வுட்டே கொஞ்சம் பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இது வந்து இம்போர்ட்டட் ஐட்டம். எங்கேயுமே இம்போர்ட் ஐட்டம் ஆஃபர்ஸ் கொடுத்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம இன்வெர்ட்டில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் ஐட்டம்ஸுமே நம்ம ஆஃபர்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, என்ன இம்போர்ட் ஐட்டம் எங்கே இருந்து ஆக்சுவலாக வுட்டு என்ன என்ன வுட்டு?
இம்போர்ட்டட்னா இது வந்து யூஸ் பண்ண நம்ம நாட்டு தேக்கு, நிலம்பூர் தேக்கு கிடையாது.
ஓகே ஓகே,
இது நம்ம மற்றது யூஸ் பண்ணுறது வந்து நிலம்பூர் தேக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இம்போர்ட்டட் இந்தோனேஷியன் தேக்கு. இது இந்தோனேஷியன் தேக்கு நம்ம மேனுஃபேக்சர் ஆகி தான் நமக்கு இங்கே வருது.
இந்தோனேஷியன் டீக்கா? பா பயங்கரமாக இருக்குது.
ஸோ இது இதெல்லாமே இம்போர்ட்டட் தான்.
இம்போர்ட்டட் டீக்ஸ் தான் கரெக்டுங்களா? அதுவுமே ஆஃபர் ப்ரைஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி பெஞ்சஸ் வேணுனாலும் த்ரீ சீட்டர் பெஞ்சஸ் இருக்குது.
பெஞ்சஸ் வேணால் பெஞ்சஸ் எடுத்துக்கலாம் நம்ம.
அது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவான் டைப்பு
திவான் மாடல்ஸ், திவானில் வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிற வெரைட்டிஸ் இல்லாமல் இனியும் வெரைட்டிஸ் இருக்குது.
இருக்குது.
ஸோ அப்டேட் வந்துட்டே தான் இருக்குது இனியும்.
ப்ரோ இது என்ன ப்ரோ பயங்கரமாக இருக்குது. இது என்ன உண்மையாகவே நார்மல் சேர் தான், ஆனால் கொஞ்சம் ஹேண்ட் ரெஸ்ட் இல்லாமல் வரும்.
இது நார்மல் சேர் தான், சேர் தான். உங்களுக்கு வந்து ஹேண்ட் ரெஸ்ட் இல்லாமல் வரும். ஹேண்ட் ரெஸ்ட் இல்லாமல் டீ குட்டில் கொடுத்துருக்கோம்.
டீ குட்டில் கொடுத்துருக்கீங்க.
ஸோ இது வந்து easy chair.
Easy chairs
so நம்ம ஈஸி சேர்லாம் பார்த்தோம்ல, ஈஸி சேர்ல இது ராக்கிங் சேரு. ஸோ அது ரெண்டு ஈஸி சேரு. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு டீ குட்டில் தான் கொடுத்துருக்கோம்.
ஃபுல் டீ குட்டில் கரெக்டுங்களா?
ஃபுல் டீ குட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம இப்போ வரையும் பார்த்து சோஃபா, உட்டன் சோஃபா எல்லாமே பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம காட்டு தாங்க.
காட்டில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டில் கொடுத்துருக்கோம். இது நம்ம என்ன ஸ்பெஷல் கொடுத்துருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம வெளியே எல்லா கடையிலும் பார்த்தீங்க அப்படிங்கும்போது இந்த பிளாட்ஃபார்ம் வந்து ப்ளைவுட்டில் தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஹெட் ஃபுல்லாக தேக்கு தான்.
பிளாட்ஃபார்மே ஃபுல் டீக்கு தான் கரெக்டுங்களா?
நம்ம கீழே வந்து கிராஸ் பார் கொடுப்போம். கிராஸ் பாருமே தேக்கில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அதுக்கு யூஸ் பண்ணுற கிராஸ் பாருமே டீக்கு தான் கரெக்டுங்களா?
தேக்கில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
நிறைய மாடல்ஸ் வச்சுருப்பீங்களாட்டிருக்கு. இதெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது.
இதெல்லாம் முதல்ல இருந்த ஸ்டாக் எல்லாமே கிளியர் ஆயிருச்சு. ஸோ இதெல்லாம் இப்போ புதுசாக அப்டேட் வந்திருக்கு.
ஓகே,
ஸோ நான் இதுலேயுமே வந்து நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆஃபர் தான் கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நமக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் வரதை வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்டில் இந்த ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த கட்டில் கரெக்டுங்களா? ஓ, பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்,
என்ன வுட்டுங்க ஆக்சுவலாக அது?
தேக்கு தான், ஃபுல் தேக்கு தான்.
ஃபுல் டீக்கு இது எல்லாமே
வேறு எங்கேயுமே அந்த ஆஃபர் நம்ம பார்த்துருக்க முடியாது
பார்த்துருக்க மாட்டேங்க. ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது ஆக்சுவலாக. இருபத்தெட்டாயிரரூவாங்கும் போது எல்லோரும் வாங்கலாம். அது மாதிரி இந்த கட்டில் பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கண்டிப்பாக. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படிங்கும்போது இன்ஸ்டாகிராம்லாம் நம்மளே பார்த்துருப்போம், ஒரு பத்து பேரை மேலே ஏறி நிற்க வச்சுட்டு எவ்வளோ குதிச்சாலும் உடையாதுன்னு சொல்லி ப்ளைவுட்டை காட்டுவாங்க.
ம்
நாங்கள் வந்து அந்த மாதிரிலாம் விளம்பரம் பண்ணல.
ம்
ஆனால் இருக்கிறத வந்து நம்ம ஓப்பனாகவே நம்ம இன்வெர்ட்டில் சொல்லிடுவோம். ஸோ நம்ம தேக்கில் வேணால் தேக்கில் எடுத்துக்கலாம், மகாகனியில் வேணால் மகாகனியில் எடுத்துக்கலாம்.
ஏங்க இது என்னங்க ஏதோ ஒரு வின்டேஜ் ஸ்டைலில் இருக்குது பார்க்கவே.
இது ஒரு வின்டேஜ் லுக்கில் இருக்கணுங்கிறதுக்காக கஸ்டமர்ஸ் இப்போ வர சில கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி விரும்பிட்டு இருக்காங்க. ஸோ இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு லேயர்ஸாக நம்ம கொடுத்துருப்போம்.
ஓ ஓ
ஸோ இந்த மாதிரி வரும்.
ஓ, இந்த மாதிரி இருக்குது,
ஸோ ரொம்ப பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீக்கு தான்.
ஆனால் இது ஃபுல்லாகவே தேக்கு தான். இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கு தான். ஸோ இது நம்ம இது பார்த்தீங்க அப்படிங்கும்போது தேக்கில் வந்து கார்விங் மாடல் கொடுத்துருக்கோம்.
பா,
ஸோ ஃபுல் அண்ட் இது வந்து சிஎன்சி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேக்கில் தான் சார் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஒவ்வொரு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும், கொஞ்சம் ப்ரீமியம் லுக்கு கொடுக்கும்.
பயங்கரமாக இருக்குங்க உண்மையாகவே.
நம்ம பெட்ரூமில் போட்டு யூஸ் பண்ணும்போது அந்த பெட்ரூம்க்கே ஒரு அழகை கொண்டு வரும் கண்டிப்பாக.
உண்மையாகவே கொண்டு வரும், கண்டிப்பாக கொடுக்கும். அந்த அளவுக்கு தான் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி எல்லாமே பார்க்கும் போதே ரா வுட்டு அப்படியே தெரியுதுங்க.
இது பார்த்தீங்கன்னா இது மகாகனியில் கொடுத்துருக்கோம்.
இது மகாகனியில் கரெக்டுங்களா
மகாகனி நம்ம யூஸ் பண்ணுறது தேக்கு, மகாகனி, இது ரெண்டு தான் நம்ம மோஸ்ட்லி நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது, நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ மகாகனி காட்டில் பார்த்தீங்க அப்படிங்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மகாகனி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிளாட்ஃபார்மும் மகாகனியில் தான். உள்ள யூஸ் என்ன ரீப்பர் யூஸ் பண்ணுறதில்ல, யூஸ் பண்ணுற கிராஸ் பார் வந்து மகாகனியில் தான் கொடுத்துருக்கோம். இப்போ கஸ்டமர்ஸ் அதிகமாக எப்படி விரும்பி கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி குஷன் பேக் இருக்கிற காட்டெல்லாம் விரும்பி கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி குஷன் பேக் கார்ட்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ப்ரோ? இதில் யூஸ் பண்ணிருக்க குஷன் கூட பயங்கர ப்ரீமியமாக இருக்குது ப்ரோ. இங்கே பாருங்க.
இதில் என்ன ஸ்பெஷல், இந்த இதை மட்டும் இல்லை ப்ரோ, நம்ம இதுலேயுமே கஸ்டமைஸ் வேணால் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஸோ இதுலேயுமே கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம்.
இந்த கலர் கஸ்டமைஸ் வேணால் கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
வேறு கலர் வேணும் எனக்கு.
இந்த ஆர்ச்சில் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணலாம், கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஆர்ச் வேணால் இதுலேயும் ஆர்ச் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓ
இதில் குஷன் வேணால் இதுலேயும் குஷன் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓ, இங்கே கீழே ஆர்ச்சி வேணாலும்
உங்களுக்கு இந்த எது கஸ்டமைஸ் பண்ணுமோ நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்ம இன்வெர்ட் பொறுத்த வரையுமே ஒவ்வொரு ப்ராடக்ட் நம்ம ப்ரீமியராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும். அதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அதே மாதிரி சிங்கிள் கார்ட்ஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது கரெக்டுங்களா?
நம்ம எல்லா சைஸுமே கார்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. கார்டில் கஸ்டமைஸ் பண்ணலாம், அதுவும் அவைலபிள் இருக்குது, நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
இங்கே பாருங்க, இது மட்டும் இல்லைங்க, இந்த லைனில் இருக்க கலெக்ஷன்ஸ் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா டைனிங் டேபிள் தாங்க பார்க்க போகிறோம். டைனிங் டேபிளை பார்த்தீங்கன்னா இது வந்து இம்போர்ட்டட் டைனிங் டேபிள் தான்.
இம்போர்ட்டடா?
இம்போர்ட்டட் தேக்கு, இது மலேசியன் இம்போர்ட்டட் இது. ஸோ இதில் வந்து சேர்ஸில் வந்து குஷன் வந்துடும்.
அப்படிங்களா? ஓ, சேர்ஸில் குஷன் வச்சு கொடுத்துட்றீங்க.
உட்காரதுலேயே குஷன் வந்துடும், பேக் ரெஸ்ட்லேயே குஷன் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டில் கொடுத்துருக்கோம்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ கொடுத்துருங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீ குட்டு. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா தேக்கில் மார்பிள் டாப் கொடுத்துருக்கோம்.
ஓ, இது இம்போர்ட்டட் தானா?
இது இம்போர்ட்டட் தான், மார்பிள் டாப் கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயுமே இதில் குஷன்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குங்க. சேரே சூப்பராக இருக்குது.
இது ஃபோர் சீட்டு தாராளமாக நாலு பேர் உட்காரதுக்கு நல்லாயிருக்கும்.
நாலு பேர் உட்கார யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ அடுத்ததெல்லாம் நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா நம்ம வந்து இன்வுட்டோட ஓன் மேனுஃபேக்சரிங் நம்ம பார்க்க போயிட்டுருக்கோம்.
ஓஹோஹோ, இங்கே பாருங்க.
இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வரையுமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறது தான் ப்ரோ. எல்லாமே எல்லாம் ஓன் மேனுஃபேக்சரில் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, நீங்களே ஓன் மேனுஃபேக்சரிங் தான்.
ஸோ கிளாஸ் டாப்லேயும் கொடுத்துட்ருக்கோம். கிளாஸ் டாப்பில் பிளாக் கிளாஸ் போட்டு கொடுத்துட்ருக்கோம். டிரான்ஸ்பரண்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வெரைட்டிஸில் வேணுமோ அந்த மாதிரி வெரைட்டிஸ் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படிங்கும்போது ரொம்ப காம்பேக்டாக இருக்கும்.
ஓ
ஸோ வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இடம் இல்லை, ஒரு எனக்கு ஒரு ஃபோர் சீட்டர் போட இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எல்லாமே சேர்ஸ் உள்ளே போயிடும்.
சூப்பருங்க. ஓ, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிஸா மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உட்காரதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். யோசிக்கலாம், ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வீடியோ பார்க்கும்போது யோசிக்கலாம், என்ன உட்காரது கம்ஃபர்ட் இருக்காது, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸில் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதில் வேணால் கிளாஸ் டாப் வேணால் கிளாஸ் டாப் இருக்குது, கிளாஸ் டாப் ப்ரொவைட் பண்ணிக்கலாம்.
அதில் கிளாஸ் டாப் போட்டுக்கலாம். இது என்ன போட்டு ப்ரோ கொஞ்சம் பிளாக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது ஈட்டின்னு சொல்லுவாங்க, Rose wood, Rose wood ஈட்டின்னு சொல்லுவாங்க.
என்ன bro? Rose wood. ஓ,
ஸோ இதில் வந்து நம்ம பிளாக் கலர் ஃபினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ஃபினிஷிங் கொடுத்துருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாம். ஸோ இது எல்லாமே தேக்கு.
கலெக்ஷன்ஸ் தான், தேக்கு தான். இங்கே பாருங்க ஒவ்வொரு மாடல் ப்ரோ.
இது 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 எல்லாமே நம்ம தேக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
இது என்ன ப்ரோ இவ்வளோ பெருசாக இருக்குது? சேர்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஆள் ஒசரத்தை விட ஆள் ஒசரத்துக்கு சேர் இருக்குது.
கண்டிப்பாக இது வந்து ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு பேக் ரெஸ்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான கஸ்டமர்ஸ்க்கு மாதிரி நம்ம இதை கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஸோ கிளாஸ் போய் கிளாஸ் டாப் தான் கொடுத்துருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. கிளாஸ் டாப் தான் கொடுத்துருக்கீங்க.
கிளாஸ் டாப்பில் மார்பிள் ஃபினிஷிங் நம்ம கொடுத்துருக்கோம்.
மார்பிள் ஃபினிஷில் கொடுத்துருக்கீங்க.
ஸோ ஒவ்வொன்றுமே யூனிக்யூவாக இருக்கும்.
அதே மாதிரி
கஸ்டமர்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஓன் மேனுஃபேக்சரில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு எல்லாமே பார்த்துட்டோம். ஓரளவுக்குன்னு சொன்னாலுமே இனி முடியலை. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது டீபாய் பார்க்கலாம். டீபாயில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குங்கிறது பார்த்துடலாம்.
என்ன டீப்பாய்க்கே தனி செக்ஷன் வச்சுருப்பீங்களாட்றீங்க. பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக ஒவ்வொன்றும் யூனிக்காக கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து கம்ப்ரஸ்டு வுட்டில் இருக்குன்னு நம்ம கொடுத்துட்ருக்கோம். கம்ப்ரஸ் வுட்டில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா தேக்லையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு டீக்லேயும் இருக்குது கரெக்டுங்களா?
தேக்லையும் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் ஒவ்வொன்றுமே இது வந்து உட்டன் டாப்பில் வந்துடும். இது compressed wood, இது வந்து ஃபுல்லாக உட்டன் டாப்பு, இது உட்டன் டாப்பில் ரவுண்டு.
ஓ, wooden top
ஸோ அது பார்த்தீங்கன்னா தேக்கில் வந்து பிளாக் கலர் கிளாஸ் போட்டிருக்கோம். அதில் டிரான்ஸ்பரண்ட் கிளாஸ் கேட்டிங்கன்னா அதையும் நம்ம போட்டு கொடுத்துடலாம்.
பிளாக் கலர் கிளாஸ் போட்டு அதையும் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஸோ இதுலேயுமே என்னென்ன வெரைட்டிஸ் வேணும், இன்னும் டிஃப்ரெண்ட்ஸ் மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை ஸ்க்ரோல் பண்ணி கேளுங்க. எல்லா மாடல்ஸும் நம்ம கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி காட்டிடலாம்.
இங்கே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பிரதர்.
இதுவும் புக் ஷெல்ஃபு, சின்ன சின்ன புக் ரேஸு கார்னரில் யூஸ் பண்ணிக்கலாம்.
புக் ஷெல்ஸு
ஸோ அதிகமான கஸ்டமர்ஸ் வந்து புக்கு படிக்கிற பழக்கம் இருக்கிற கஸ்டமர்ஸ்க்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ இது டிவி யூனிட்ஸ், டிவி யூனிட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க கரெக்டுங்களா?
டிவி யூனிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டிவி யூனிட்டும் இருக்குது, டிவி ஸ்டாண்டும் இருக்குது. ஸோ இதெல்லாமே டிவி யூனிட்டு.
டிவி ஸ்டாண்ட்ஸ் இருக்குது,
நீங்கள் வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவு சொல்லிட்டீங்கன்னா அது மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம்.
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ இதில் வந்து ஒரு மூணு மாடல் வந்து இப்போ ரெடியாக இருக்குது.
ரெடி ஸ்டாக்ஸே இருக்குது.
ஸோ இதே ரெடி ஸ்டாக்கில் இருக்கிறது வேணுனாலும் ரெடி ஸ்டாக் கொடுத்துடலாம்.
உண்மையாகவே ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணி வச்சு மாட்டின மாதிரி இருக்குங்க பயங்கரமாக.
கண்டிப்பாக நம்ம இன்டீரியர் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இன்டீரியர் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர். வேறு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ்லாம் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கீங்க.
இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள். நம்ம நார்மல் சின்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து நல்ல ஒரு லக்ஸூரியஸ் ஹை ரேஞ்ச் வரையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம்.
இல்லை ப்ரோ, இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல ப்ரோ. இது என்ன இது?
இது வந்து ஃபுல் கிளாஸ் கொடுத்து கொடுத்துருவோம்.
ஓ
ஸோ கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபுல் கிளாஸ் கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரையும் ஃபுல் கிளாஸ் வந்துடும். உள்ளே வந்து உங்களுக்கு ரேக்ஸ் வந்துடும், சின்ன சின்ன ரேக்கு, கீழே சின்ன சின்ன ரேக் வந்துடும்.
ஏங்க ரேக்ஸ் வச்சணும், சூப்பராக இருக்குது.
ஸோ இங்கே வந்து சைடில் ஒரு ஓப்பன் ரேக் வந்துடும்.
ஓப்பன் ரேக் வந்துடும்.
ஓப்பன் ரேக்கில் ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம்.
ஃப்ளவர்ஸ் வச்சு, அதுதான் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஃப்ளவர்ஸ் வச்சுக்க நல்லாயிருக்கும்
ட்ரெஸ்ஸிங் டேபிளை மட்டும் யூஸ் பண்ணாமல் இங்கே பாரு, இவங்களே ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு, அதாவது பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்குது உண்மையாகவே.
கண்டிப்பாக. இதில் வேணால் உங்களுக்கு சின்ன ஒரு லாக்கர் வந்துடும்.
ஓ, லாக்கரும் இருக்குது. ஏன் வேறு என்னதான் இல்லைங்க.
ஆமாம்.
இல்லை சீக்ரெட் லாக்கர் வேறு ஏதாவது வச்சுருக்கீங்களா? எவ்வளோ இருக்குது பாருங்கள். கிளாஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது திக்னஸோட. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே.
ஸோ அதிலெல்லாம் கலர் கஸ்டமைஸ் கேட்டீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, அதே மாதிரி இங்கே இருக்க கலெக்ஷன்ஸும் பாருங்கள். எனக்கு இதுதான் சொல்ல சொல்லப்போனால் இன்னும் ஏகப்பட்ட மாடல் வச்சுருப்பாங்களாட்டிருக்கு.
மாடல்ஸ் வந்து இனி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அந்த பின்னாடி பண்ணால் அதுவும் மாடல்ஸ் இருக்கு நிறைய. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கும்போது ஃபுல்லாகவே ஒரு ஆஃபீஸ் செக்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஆஃபீஸ் செக்மெண்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஸோ இதில் வந்து ஆஃபீஸ் டேபிள் வந்து நம்ம full and full office table provide பண்ணிட்டுருக்கோம். ஆஃபீஸ் சேர்ஸ் இருக்குது. ஆஃபீஸ் டேபிளில் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் கேட்டீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ
ஆஃபீஸ் டேபிளுமே நார்மலாக இருக்க, ஏங்க என்ன ஆஃபீஸ் டேபிள் இவ்வளோ கிளாஸ் வச்சுருக்கீங்க? இதெல்லாம் பாருங்க, அப்படியே ஒரு
இது ஒரு ஆஃபீஸ் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
ஓ ஒரு ஆஃபீஸே உள்ள செட்டப் போட்டு வச்சுருக்காங்க.
இதில் சின்ன சின்ன டேபிள்ஸ் கேட்டீங்கன்னா சின்ன சின்னது இதில் இருக்குது.
ஓ, இந்த மாதிரி குட்டி குட்டி டேபிள்ஸ் இருக்குது.
ஆமாம், இப்போ அதிகமாக சில குழந்தைங்களெல்லாம் அந்த மாதிரி சிஸ்டம் வைக்கிறதுக்கெல்லாம், ஏன்னா இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்டடீஸ் ஆயிடுச்சு.
சின்ன சின்ன வைக்கிறது, லேப்டாப் வைக்கிறதுக்கு. ஆமாம்,
ஸோ அவங்க வந்து சிஸ்டம் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஸோ இதில் வந்து கலர் வேரியன்ட் வந்து கலர் வேரியன்ட் இருக்குது, மாற்றிக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ அது மாதிரி பூஜா யூனிட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்களா ப்ரோ? பூஜா யூனிட் இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இது.
பூஜா யூனிட்ஸ் அவைலபிள் இருக்குது ப்ரோ. பூஜா யூனிட்டில் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரையும் இருக்குது. ஸோ அதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு அதுதான், அதாவது நீங்கள் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியும். அப்படியே இங்கே வந்துட்டோம் அப்படின்னா டூ டோர் வார்ட்ரோப் இதை இங்கே இங்கேருந்து கடைசி வரைக்கும் வச்சுருக்காங்க பாருங்கள்.
இது எல்லாமே டூ டோர் வார்ட்ரூப் இருக்குது, த்ரீ டோர் இருக்குது, ஃபோர் டோர் இருக்குது. உங்களுக்கு ஸ்லைடிங் வேணால் ஸ்லைடிங்கும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸ்லைடிங் பண்ணி கொடுத்துடலாம்.
ஸ்லைடிங்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் அதெல்லாம் காட்டுங்க ப்ரோ பேசிக்காக.
இது வந்து பேசிக் டூ டோர் இது.
ஓகே,
டூ டோரில் நம்ம என்னன்னா இது வந்து நம்ம கம்ப்ரஸ்டு வுட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கம்ப்ரஸ்டு வுட்டில்
கம்ப்ரஸ்டு வுட்டு கம்ப்ரஸ்டு வுட்டு இதுக்கு தேக்கில் வேணால் தேக்குலையும் பண்ணி கொடுத்துடலாம்.
தேக்லி பண்ணி கொடுத்துடலாம்.
தேக்குலையும் பண்ணி கொடுத்துருவோம்.
தேக்லி ஃபுல்லாக ஒரு டூ டோர் வேணும்னா அதையும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
டூ டோர் த்ரீ டோர் தேக்குலையும் பண்ணி கொடுத்துருவோம்.
நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கிறது கிளாஸ் வச்ச மாதிரி மாடல் வேணுனாலும் பண்ணிக்கலாம். உள்ளே ஹேங்கர் இருக்குது.
இதில் உங்களுக்கு ஹேங்கர் வேணால் ஹேங்கர் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சூப்பர். இது கொஞ்சம் ஃபினிஷிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பிரதர், பார்க்கவே கொஞ்சம் ஒரு கிளாஸி ஃபினிஷிங்காக.
ஸோ இது வந்து நம்ம யூவி யூவி லேயரில் கொடுத்துருக்கோம்.
யூவி லேயர். ஓ,
ஆமாம். ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம யூவி ஃபினிஷிங் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து இன்னும் ஃபேட் ஆகாது, உங்களுக்கு நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணும்போது.
ரொம்ப நாள் நல்லா இந்த ஃபேட் ஆகிறது. ஆஹா,
ஜஸ்ட் நீங்கள் முன்னாடி நின்னா ஒரு கண்ணாடி முன்னாடி நின்ன மாதிரி இருக்கும்.
ஆமாம், உண்மையாக இங்கே பாருங்கள், அவர் அவர் அப்படியே தெரியுறாரு பாருங்க.
சரி, நின்று பாருங்களேன், அந்த கண்ணாடி முன்னாடி நின்ன மாதிரி தான் இருக்கும்.
அதில் இங்கே நிற்கிறாரு, அவர் அப்படியே தெரியுறாரு.
ஸோ இதெல்லாம் நல்லாயிருக்கும். உள்ளேயும் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸாக இருக்கும். அக்லினிக் ஃபினிஷிங் தான் கொடுத்துருக்கோம்.
அக்ரலிக் ஃபினிஷிங்கில் கொடுத்துருங்க.
ஆமாம். ஸோ உங்கள் வந்து உங்களுக்கு ஒரு லாக்கர் வந்துடும்.
சரி, நம்மக்கிட்ட இருக்க டூ லாக்கரும் இருக்குது. டூ டோரில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயும் பார்க்க முடியாதுப்பான்ற மாதிரி இருக்கிறத எனக்கு காட்டுங்களேன். ரொம்ப யூனிக்காக இருக்க மாதிரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ டோர் தான்.
ஓ, டூ டோரு கீழே ஒரு ரெண்டு ரேக்கு
டூ டோரில் உங்களுக்கு என்னன்னா இதில் வந்து உங்களுக்கு ரேக் வேணும் அப்படின்னா ரேக் வச்சு கொடுத்துக்கலாம்.
வச்சு கொடுத்துடலாம்.
ரிமூவபிள் பண்ணி ரேக் வச்சு கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ராவர் வந்துடும். இங்கே ஒரு ட்ராவர் வரும், கீழே ஒரு ட்ராவர் வந்துடும்.
சூப்பருங்க. அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள், இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் தான்.
த்ரீ டோரில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
த்ரீ டோர் இங்கே ஒரு செப்பரேட் சிங்கிள் டோர் வந்துடும்.
சூப்பர்.
கீழே வந்து ரெண்டு ட்ராவர் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஹேங்கர் வேணும்னா ஹேங்கர் வச்சு கொடுத்துடலாம்.
ட்ராயரோட வந்துடும். ஹேங்கர் வச்சுக்கலாம். கரெக்டுங்க.
உங்களுக்கு ரேக்கு வேணும்னா ரேக்கும் வச்சு கொடுத்துக்கலாம்.
ரேக் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் வந்து உங்களுக்கு த்ரீ டோரில் வந்து எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச்சாக வேணும்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க. கரெக்டுங்க.
டூ டோர் த்ரீ டோரில் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் அட்டாச் ஆகி வந்துடும். அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இனியும் வந்து யூனிக்யூவாக இருக்கும்,
என்னங்க இது?
கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கஸ்டமர்ஸ் வந்து விரும்புவாங்க, கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்ற மாதிரி விரும்புவாங்க.
வார்ட்ரோப்பில் வேறு ஏதாச்சும் இங்கே பாருங்க, விரும்புவாங்க.
அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பருங்க.
ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம் செட்டுன்னு சொல்லலாம்.
ஒரு பெட்ரூம் செட் அப்படியே ஒரே கலர் பேட்டர்னில் இருக்குது.
ஒரு பெட்ரூம் செட்டு அப்படியே வந்துடும். ஆமாம், ஒரு பெட்ரூம்குள்ளே வந்து நம்ம பெட்ரூம் கிங் சைஸ் காட்டு, உங்களுக்கு வந்து side box, dressing table, three door wardrobe ஃபுல்லாக ஒரே பேட்டர்னில் கொடுத்துருவோம். ஸோ இதில் இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா நம்ம கீழே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துட்ருக்கோம்.
எல்லாமே ஒரே பேட்டர்னில் இருக்கும். ஓ, எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குங்க.
கீழே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பருங்க.
டோட்டலாக ஒரு ஆறு ஸ்டோரேஜ் வரும். ஆறு ஸ்டோரேஜே உங்களுக்கு வந்து ரொம்ப இடம் கரெக்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும்.
நல்லா ஸ்பே இதாக இருக்கும் பாருங்க.
ஸோ இதில் வந்து கலர் வேரியன்ட் வேணும்னா கலர் வேரியன்ட் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓ, இது ஒரு கலர் பேட்டர்ன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் பேட்டர்ன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறையா பெட்ரூம் செட்டப் வச்சுருக்கீங்களாட்டிருக்கு.
இதில் கிங் சைஸு, குயின் சைஸ் எந்த மாதிரி பேட்டர்ன் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்து
ஸோ இந்த பெட்ரூம் செட்டில் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்போது ஒரு குஷன் பேக் கொடுக்குற மாதிரி தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த பேக் ரெஸ்ட் வந்து குஷனில் வந்துடும்.
சூப்பர்
ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். நம்ம கொஞ்சம் ரொம்ப இப்போது ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும்போது ஃபர்னிச்சர்ஸ் வந்து அழகுபடுத்தும். பெட்ரூம்குள்ளே போகும்போது இந்த மாதிரி வார்ட்ரோப் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் வந்து கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கலரில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸ் இருக்கும் உள்ள.
சூப்பராக இருக்கு. அது மாதிரி இங்கே பாருங்க, இவங்க ஆக்சுவலி இவங்க ஷோரூமுக்கு வந்தீங்க நீங்கள் அப்படின்னாவே நீங்கள் ஒரு ஐடியா பண்ணிடலாம், உங்கள் வீட்டு பெட்ரூம் இப்படி போகலாம். அந்த அளவுக்கு நீட்டாக இங்கேருந்து அங்கே வரைக்கும் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம இன்வுட்டோட ஒரு காம்போ ஆஃபர் தாங்க பார்க்க போயிட்டு இருக்கோம். ஸோ இது என்ன அப்படிங்கும்போது இது வந்து ஒரு mahogany cot, five feet mahogany cot, உங்களுக்கு ஃபைவ் ஃபீட் மேட்ரஸ் வந்துடும். ஃபைவ் இன்ச் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, உங்களுக்கு வந்து three seater sofa, two door wardrobe, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், காட் பாக்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கரெக்டுங்களா? எல்லாமே எல்லாமே வுட்டு தான் அங்கே இருக்கிறது எல்லாமே கரெக்டுங்களா?
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வுட்டு தான். இந்த காம்போ ஆஃபர்லாம் மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படிங்கும்போது கலர் கஸ்டமைஸ் கொடுக்க மாட்டாங்க. காம்போ ஆஃபரில் என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதுதான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. பட் நம்மள்ட்ட அப்படி கிடையாது. இதில் கலர் கஸ்டமைஸ் வேணுமா, கலர் கஸ்டமைஸ்.
வேறு கலர் வேணும் எடுத்துக்கலாம்
இந்த மகாகனி காட்டில் மாடல் கஸ்டமைஸ் வேணுமா, மாடல் கஸ்டமைஸ் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
டூ டோரில் உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் வேணுமா எடுத்துக்கலாம்.
அது
அதுலேயே கஸ்டமைஸ் வேணுமா எடுத்துக்கலாம். ஸோ நம்மள்ட்ட பொறுத்த வரையுமே இன்வுட்டில் கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கஸ்டமர்ஸ்க்கு. ஸோ இதுலேயே கலர் கஸ்டமைஸ் எல்லாம் கேட்கறவங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சேலஞ்ச் பண்ணி சொன்ன மாதிரி தான் பிரதர் ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார். இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ரொம்ப யூனிக்காக வித்தியாசமாக, அதுவும் இந்த ஸ்பேஸ் சேவிங் கான்செப்ட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருந்தாங்க.
சோஃபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி டிஃப்ரெண்டான சோஃபா பார்த்துட்டு பாருங்க. கட்டில் எடுத்துட்டாலும் அந்த மாதிரி தான் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா? நம்ம வீட்டுக்கு இது மாதிரி ஒன்று போடலாம்னு தோன்ற அளவுக்கு தான் இங்கே இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர்ஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக இந்த ஃபெஸ்டிவல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இது எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது இந்த ஆஃபர்லாம்?
பொங்கல் வரையும் இருக்கும்.
பொங்கல் வரைக்கும் இருக்குது. பொங்கல் வரைக்கும் தான்.
பொங்கல் வரையும் இருக்கும்.
கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த ஒரு மந்த் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது.
கண்டிப்பாக இந்த ஒரு மந்த் தான்.
கரெக்டுங்களா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக
ஸோ அதுக்கு மேலே வந்தால் அந்த ப்ரைஸ் டிஃபர் ஆகும். கரெக்டுங்களா?
ப்ரைஸ் கண்டிப்பாக டிஃபர் ஆகும்.
ஸோ அதனால் இந்த ஆஃபர் டைமில் இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து மறக்காமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் முக்கியமாக மெயினாக நம்ம ஷாப்புக்கு எப்படி வரது அதை கூட டீட்டெயில்டாக சொல்லிருங்க பிரதர். அட்ரஸ் மெயினாக.
ட்ரிச்சியிலேருந்து மோஸ்ட்லி இங்கே வரவங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக ஸ்ரீரங்கம், திருவண்ணை கோயிலெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த திருவள்ளுவர் சோலை அப்படிங்கிறது கஸ்டமர்ஸ்க்கு தெரியறதில்ல.
ஆமாம் ஆமாம்.
அது ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா சென்னை டு மதுரை பைபாஸில் ஆனைமலை டொயோட்டாஸ் இருக்குது. ஸோ அதுலேருந்து you turn போட்டு வரும்போது கரெக்டாக அந்த காவேரி ஆறை ஒட்டி ஒரு ரோடு உள்ளே போகும். ஸோ அதில் வந்தோம் அப்படின்னா பொன்னி டெல்டா அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அப்புறம் பிருந்தாவன் ஸ்கூல் இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ அதே ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக ஒரு எயிட் கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம ஷாப் இருக்குது.
லெஃப்ட் சைடில் பெரிய பில்டிங்காக இருக்கும். மெயினாக மேப் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், பின் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
கண்டிப்பாக
உங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக இந்த ப்ராடக்ட் ஒருத்தர் உங்கள்கிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்?
டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஓகே.
நம்ம வந்து இப்போ உங்கள் ஸ்கூலிங்கில் நம்பர் கொடுத்துருவீங்களா? ஸோ அந்த நம்பர்லேயும் கூப்பிட்டு பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆமாம்,
ஆன்லைன்லேயும் இருக்குது, ஆன்லைன்லேயும் இருக்குது.
ஆன்லைனில் இருக்குது. கரெக்டுங்களா?
ஸோ நீங்கள்
இப்போ ஒருத்தர் வந்து வெளியூர்லேருந்து எனக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட் காட்டுங்கன்னா அவங்களை எப்படி வீடியோ காலில் பண்ணி காமிச்சு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சு விட்டு.
கண்டிப்பாக நம்ம நம்ம வெப்சைட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதுலேயும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம என்னங்கிறது பவுச்சர்ஸ், நம்ம இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே.
ஓகே. ஓ, வெப்சைட்டில் ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட் இருக்குது, எல்லா ப்ராடக்ட் இருக்குது.
ஆமாம், வெப்சைட்ஸ் இருக்குது. வெப்சைட்ஸ் நம்ம ப்ராடக்ட்ஸும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ வந்து பார்த்து கூப்பிடுற கஸ்டமர்ஸுக்கு நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பருங்க, Super super super. அது மாதிரி டெலிவரி பற்றி மெயினாக கேட்கணும்னு நினச்சேன். இப்போ திருச்சியில் இருக்கவங்களுக்கு எப்படி டெலிவரி? திருச்சியை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஷோரூம் இருக்குன்னு கோயம்புத்தூர் இருக்க அந்த ஷோரூம் போய் வாங்கிக்கலாம். இதை தாண்டி இந்த சென்னை, சேலம், மதுரை நீங்களே பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக டெலிவரி நம்மளே பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம், ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வீடு பண்ணிடலாம். ஓகே,
அண்ட் கஸ்டமர்ஸ் வரும்போது அவங்களுக்கு எப்படின்னு பார்த்து நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பெ பெட்டராகவே நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஏற்ற மாதிரி பெட்டர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
பெட்டர் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
அப்புறம் என்னங்க, நீங்கள் பார்த்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. மெயினாக இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. மெயினாக பர்சன்டேஜ் ஆஃபரை கேட்டு வாங்க, தேர்ட்டிலிருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்குள்ள. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நான் ஸ்டோரி நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டர் this Muthujan. Tata.